சாப்பாட்டுக்கு பொருத்தமான குடமிளகா உசிலி எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம்.
ரெண்டு குடமிளகா எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு சாப் பண்ணி வச்சுருக்கேங்க. குடமிளகா உசிலிக்கு வறுத்து பொடி அரைக்கணும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் நிலக்கடலை, காரத்துக்கேற்ற வரமிளகா சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கலாம். நல்லா வறுபட்டுருச்சு. ஆற வச்சுட்டு அரைச்சிக்கலாம்.
குடமிளகா உசிலிக்கு தாளிச்சிக்கலாங்க.
மண் சட்டி சூடானதும் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேங்க.
கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாம் சேர்ந்த மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற குடமிளகா சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கிளறிக்கிறேங்க. தண்ணி கொஞ்சம் சேர்த்துட்டு உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு வேக விட்டுறலாங்க. ஏன்னா குடமிளகா சீக்கிரமாக வெந்துடும். குடமிளகா உசிலி சூடான சாப்பாட்டில் சூப்பராக இருக்கும் வச்சு சாப்பிட்டா.
எங்கள் வீட்டில் இந்த குடமிளகா உசிலி செஞ்சு கொடுத்தா சாப்பாடே தேவையில்ல, வெறும் குடமிளகா உசிலியே வாங்கி சாப்பிட்ருவாங்க.
மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துருக்கிற பொடியை சேர்த்துக்கலாங்க. நல்லா கிளறிக்கலாம் ஒரு அஞ்சு நிமிஷம். இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் Subscribe பண்ணுங்கள்.